கிறிஸ்துவின் மூலம் பவுல் இந்த தெசலோனிக்கேய சபையில் உள்ளவர்களுக்கு கொடுத்ததான ஆலோசனையை தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். ஆமென். முதல் ஆலோசனை பதினாறாவது வசனத்தை வாசிங்க. என்ன ஆலோசனை கொடுக்கிறாரு? எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள். ஓகே, எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள். எப்பவுமே சந்தோஷமா இருக்க முடியுமா? இருக்க முடியாது. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பிரச்சனை வருது, ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு சோதனை வருது. சூப்பரா சொல்றாங்க மணிமேகலாக்கா சொல்லுங்க. அப்புறம் ஒரு நாள் எதனா ஒண்ணு வருது, சந்தோஷமா இருக்கணும் நிம்மதியா இருக்கணும்னு பார்த்தா கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தா பொறுக்கல. சொல்றோம்ல, கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தா பொறுக்கலைங்க, உடனே எதனா ஒண்ணு என் தலையில வந்துதான் என்ன பண்ணுத, வெடியுது, கொட்டுது, என்னென்னவோ சொல்றோம். hallelujah. ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். ஆமென். இருக்க முடியுமா? ஆனா இயல்பு நிலையில இருக்க முடியாது. ஏன் இருக்க முடியாதுன்னா, என்னை நேசிக்க யாரும் இல்லை, என் மேல அன்பு செலுத்த யாரும் இல்லை, என் கூட யாரும் இல்லை, இருந்தவங்க போயிட்டாங்க, போனவங்க இருக்கிறாங்க, பணம் இல்லை, அது இல்லை, இது இல்லை, அது வேணும், இது வேணும், இது நந்துச்சு, அது நந்துச்சுன்னு நம்ம எல்லா காரியங்களையும் வச்சிருக்கிறதுனால நமக்குள்ள என்ன வந்துருது? சந்தோஷம் போய் என்ன வந்தது? துக்கம் வந்துருது. ஆனா பவுல் சொல்றாரு, எப்போதும் சந்தோஷமா இருங்க. எப்படி எப்போதும் சந்தோஷமா இருக்க முடியும்? அதனுடைய ரகசியம் என்ன? அதனுடைய ரகசியம் என்ன? அதனுடைய ரகசியம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ். எல்லா ஸ்டேட்டஸையும் போய் பார்த்தா அவன் வச்சுக்கிறத பார்த்து அது ரகசியம் என்னவென்றால், பத்து ஸ்டேட்டஸ் போட்டிருக்கிற பத்து நபருடைய ஸ்டேட்டஸை பார்த்து அதுல இருந்து மூணு மூணா காப்பி அடிச்சு நம்ம பத்து ஸ்டேட்டஸ் வைக்கிறது தான் அதனுடைய ரகசியம். அப்படியா? இல்ல. உக்காந்து மணிக்கணக்கா ஊருக்கு அதை பேசினா சந்தோஷமா இருந்துட முடியுமா? முடியாது. ஆறு மணிக்கு உக்காந்து பத்தரை மணி வரையும் சீரியல் பார்த்துனே இருந்தா சந்தோஷம் வந்துருமா? முடியாது. ஹலோ, பவுல் தெசலோனிக்கே சபைக்கு சொல்றார், எப்போதும் சந்தோஷமா இருங்கள். எப்போ இருக்க முடியும்? இயேசுவும் கூட இருந்தா உன்னால இருக்க முடியும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, இயேசுவும் கூட இருந்தா எப்போதும் உன்னால் சந்தோஷமா இருக்க முடியும். இவங்க என் கூட இல்ல, அவங்க என் கூட இல்லைன்னு நீ துக்கப்படுறதுனால சந்தோஷம் ஒண்ணு விட்டு போகுது. இவங்க இல்லைன்னாலும் பரவாயில்ல, அவங்க இல்லைன்னாலும் பரவாயில்ல, இயேசு என் கூட இருக்கிறார். சொல்லுங்க, ஆமென். எந்த பொருளும் என்கிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, பணம் என்கிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, இயேசு என் கூட இருக்கிறார். அல்லேலூயா. பணம் இல்லைன்னு தானே நம்மளால சந்தோஷமா இருக்க முடியல. இந்த வேணும் அது வேணும் இதெல்லாம் இல்லைன்றதுனால தானே நம்மளால சந்தோஷமா இருக்க முடியல. ஏன்? நம்ம நம்ம எண்ணமெல்லாம் அது மேல போறதுனால தான் நம்மளால சந்தோஷமா இருக்க முடியல. இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க இயேசு உங்க கூட இருக்கிறார்னு நினைச்சு பாருங்க, உங்களுக்கு சந்தோஷம் வந்துடும். ஆமென். அல்லேலூயா. இயேசு என்னோடு இருப்பதை நினைச்சிட்டா என்னுள்ளோன் துள்ளுதம்மா, நன்றி என்று சொல்லுதம்மா. ஆஹா ஓஹோ லா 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 லா. ம்ம். கவலை கண்ணீரெல்லாம் கம்ப்ளீட்டா மறையுதம்மா, கவலை கண்ணீரெல்லாம் கம்ப்ளீட்டா மறையுதம்மா. சிலுவையிலே இனிமையாய் தோன்றுதம்மா. அகிலமாளும் தெய்வம் என் அன்பு இதய தீபம், அகிலமாளும் தெய்வம் என் அன்பு இதய தீபம். இயேசு என்னோடு இருப்பதை நினைச்சிட்டா என்னுள்ளோன் துள்ளுதம்மா, நன்றி என்று சொல்லுதம்மா. ஆமென். இயேசு உங்க கூட இல்லைனாலே உங்களால என்னவா இருக்க முடியாது? சந்தோஷமா இருக்க முடியாது. பணமோ பொருளோ கூட இருக்கிற நபரோ ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் நம்ம கூட இருக்கிற வரையில தான் சந்தோஷம். அதெல்லாம் நம்ம விட்டு போயிடுச்சுன்னா சந்தோஷமும் நம்மளை விட்டு போயிடும். துக்கம் வந்துடும், கஷ்டம் வந்துடும், பாடு வந்துடும், உபத்திரம் வந்துடும். எல்லாத்தையும் மண்டையில போட்ட பிறகு முகத்துல என்னையே பார்க்க முடியாது, சந்தோஷத்தையே பார்க்க முடியாது. இப்ப சொல்லுங்க, சந்தோஷமா இருக்க முடியுமா நம்மளால? முடியுமா? முடியும். எப்படி முடியும்? ஏசப்பா நம்ம கூட இருந்தா முடியும். ஆமென். அல்லேலூயா. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. எப்படி சந்தோஷமா இருக்கலாம்? உயர்வானாலும் தாழ்வானாலும். தாழ்வானா சந்தோஷமா இருக்க முடியுமா? இயேசு இருந்தா இருக்க முடியும். பணம், பொருள், ஆஸ்தி, அந்தஸ்து எல்லாமே என்னை விட்டு போனாலும் பரவாயில்ல, இயேசு என் கூட இருக்கிறார், அந்த ஒரு சந்தோஷம் போதும். இருக்க முடியுமா? முடியுமா? அதில் பார்த்து சொல்லுங்க, இயேசு உன் கூட இருந்தா எப்போதும் சந்தோஷமா உன்னால இருக்க முடியும். இயேசுவை தவிர எதுவும் உன்னை சந்தோஷமா வச்சுக்க முடியாது. ஆமா, நான் நிறைய நேரத்துல அப்படி இருக்க தான் நான் முயற்சிக்கிறேன், அதுக்கு தான் பழகுறேன். என்ன வந்தாலும் சந்தோஷமா இருக்கணுங்க. யார் நம்மளை விட்டு போனாலும் எது நடந்தாலும் அந்த ஹாப்பினஸ் நம்மளை விட்டு போகக்கூடாது. ஆமே. ரெண்டாவது பாருங்க, பதினேழாம் வசனம் வாசிங்க.
இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். இரண்டாவது ஒரு காரியத்தை சொல்லி கொடுக்கிறாரு, ஆலோசனையா சொல்றாரு, நீங்கள் இடைவிடாமல் ஜெபிக்கிறவர்களா இருக்க வேண்டும். ஆறு மணி நேரம் ஜெபம் வரீங்களா? வைக்கலாம், வருவீங்களா? ஜெபிக்காம ஜெயத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. லேலூயா, லேலூயா. ஆண்டவர் உங்க கூட இருந்தாருன்னா ஒரு சந்தோஷம். நீங்க அந்த சந்தோஷத்துல என்ன பண்ணணும்? டிவி பார்க்கணுமா? ஊரை சுத்தணுமா? ஜாலியா இருக்கணுமா? ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மைகளையும் ஆண்டவர் உங்களுக்கு செய்த அதிசயங்களையும் நினைத்து நீங்க என்ன பண்ணணும்னா ஜெபிக்கணும். ஆமென். அதான் பவுல் இங்க கற்றுக் கொடுக்கிறார், இடைவிடாமல் ஜெபியுங்கள், எல்லா காரியத்திற்காகவும் ஜெபியுங்கள், எல்லா விஷயத்துக்காகவும் ஜெபியுங்கள். நம்ம தான் ஜெபிக்கிறதே இல்லையே, பாரத்தை எல்லாம் பாஸ்டர் மேல போட்டுறோமே. பாஸ்டர் இதுக்காக நீங்க ஜெபியுங்க, பாஸ்டர் அதுக்காக ஜெபிங்க, இன்னும் கூடுமானா உபவாசத்தோடு நீங்களே ஜெபிங்க, நாலு பேருக்கிட்ட கூட சொல்லி ஜெபிங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க? ஜெபம் பண்றதே கிடையாது. ஒரு சில பேரு ஜெபிக்கணும்னாலே தோன்றது கிடையாது. இப்போ வர்றதுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஜெபம் பண்ணிட்டு வந்தீங்க? நீங்க எப்போதும் அந்த சிந்தையில இருப்பீங்கன்னா நிச்சயம் உங்களால ஜெபிக்க முடியும். ஆமென். யாரை எப்போ கவிழ்க்கலாம், எப்போ எவன் உய போறான், எப்போ என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், இங்கே போய் சாப்பிடலாமா, அங்கே போகலாமா, யார் வீட்டில் கல்யாணம், என்ன பண்ணலான்னு சுற்றி நின்றா நம்மளால இடைவிடாம என்ன பண்ண முடியாது? ஜெபிக்க. நம்மளும் ஜெபிக்க மாட்டோம், ஜெபிக்கிறவங்களையும் ஜெபிக்க விட மாட்டோம். நீங்க என்ன பண்ணணும்னா ஜெபிக்கிறவங்களா மாறணும். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, நீங்க ஜெபிக்கிறவங்களா மாறணும். அது ஒரு நிமிஷம் இல்ல, சொல்லுங்க, அஞ்சு நிமிஷம் இல்ல, ஒரு மணி நேரம் இல்ல, அஞ்சு மணி நேரம் இல்ல, இடைவிடாமல் ஜெபிக்கிறவங்களா மாறணும். அல்லேலூயா. ட்ரை பண்ணுங்க, இந்த மாசம் ட்ரை பண்ணுங்க, உங்களால எவ்வளவு நேரம் ஜெபிக்க முடியுது. ஆமென். நீங்க உங்க வாழ்க்கையில எத்தனை மணி நேரம் ஜெபிச்சிருக்கிறீங்க? நான் ஸ்டாப்பா, எந்த டிஸ்டர்பன்ஸ், போனு யாரும் கூப்பிடுறதுக்கு இல்லாம, எந்த ஒரு இதுவும் கிடையாம, bible வாசிக்கிறது இல்லாம, எதுவுமே இல்லாம உக்காந்த இடத்திலிருந்து அந்த மாதிரி எத்தனை மணி நேரம் நீங்க ஜெபிச்சிருக்கிறீங்க சொல்லுங்க கொஞ்சம். அந்த மாதிரி அரை மணி நேரம் ஜெபிச்சிருக்கிறேன் பாஸ்டர் அப்படின்னு கை தூக்குங்க போகலாம். எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம, நான் எங்கேயுமே எழுந்து போகல, எங்கேயும் வரல, அரை மணி நேரம் நான் ஜெபிச்சிருக்கிறேன். ஓகே, அரை மணி நேரத்துக்கு கொஞ்சம் கை தூக்குது. ஒரு மணி நேரம் ஒன்று ரெண்டு கை தூக்குது அப்படி. ஓகே, ஒன்றரை மணி நேரம், அதுக்கு மேல நான் கை தூக்கவே மாட்டேன்றீங்களா? ரெண்டு மணி நேரம், ஒன்றும் அதிகமாக சொல்லுமா? குறைக்கணுமா? சரி, கால் மணி நேரம், கால் மணி நேரமாச்சு நான் ஃபோன் யாரும் என்ன டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒரு கால் மணி நேரமாச்சு நான் ஜெபிக்கிறேன். அல்லேலூயா. ஆனா வசனம் சொல்லுது, இடை விடாமல் ஜெபிக்கிறது. எப்படி இது இடைவிடாமல் ஜெபிக்கிறது? நீங்க எந்த வேலை செய்தாலும் அதுல ஒரு ஜெபம் காணப்படணும். ஆமென். ஏதோ ஒரு பிரச்சனை உங்க மைண்ட்ல வருது, ஒரு தாட் வருதுன்னா அது அப்படியே ஜெபமா என்ன பண்ணணும்? மாத்தணும். ஆண்டவரே இப்படி ஒரு சிந்தை வருது, இது எனக்கு வரக்கூடாது, ஆண்டவரே நீர் பார்த்து கொள்ளும். அப்படி ஒரு ஆமேன் போடுங்க. ஆமேன் சொல்லுங்க. ஆமேன் போட்டாதான் அந்த ஜெபத்துக்கு பதில் வரும். ஆமேன் இல்லாம நீங்க செய்யற ஜெபத்துக்கு பதில் வராது. அல்லேலூயா. அப்போ அப்படியே நீங்க போயிட்டே இருக்கிறீங்க, ஒரு தேவை உங்களுக்கு வருது, உடனே என்ன பண்ணும்? வட்டிக்கு எவன் காசு தர்றான்னு தரணுமா? காதுல கழுத்துல நல்லா இருக்குது, எத்து எத்தனை போய் வச்சுட்டு வந்துடலான்னு தோணுதா? ஜெபம் பண்ணுதுன்னு தோணுது பாத்தீங்களா? அதுதான் உங்க மைண்ட் எப்போதும் இடைவிடாமல் ஜெபிக்கிற ஒரு சிந்தைக்குள்ளேயே உங்க இதயம் உங்க சிந்தை இருக்குதுன்னு அர்த்தம். ஆமேன். அப்போ உங்க இதயம் சொல்லுறதை நீங்க என்ன பண்ணணும்? ஜெபத்துக்கு நேரம் கொண்டு போகணும். அது சரியா, அதை செய்யலாமா ஆண்டவரே, எனக்கு சொல்லுங்க. அப்போ ஜெப வாழ்வா உங்க வாழ்வு மாறணும். ஆமேன். உங்க வாழ்க்கை எப்படி மாறணும்? ஜெப ஜீவியமா மாறணும். உங்க வாழ்க்கை ஒரு ஜெபமா மாறணும். அல்லேலூயா, அல்லேலூயா. வாழ்க்கையிலேயே ஜெபம் இல்லை, ஜெபம் எப்படி வாழ்க்கையா மாறும்? பத்து நிமிஷத்துக்கு ஜெபம் மேல ஓட்டல, ஏதாச்சும் பண்ண வேண்டியதா இருக்குது, பாட்டு பாட வேண்டியதா இருக்குது. அரை மணி நேரத்துக்கு முடியல, சர்ச்சிலே ரெண்டு மணி நேரம் முழுசா உட்கார முடியல, எப்போ முடிப்பாரு பாஸ்ட்? அப்புறம் எங்க இடைவிடாம ஜெபிக்கிறது? முச்சா போதும் ஓடிடலான்னு நினைக்கிறது ஒரு சில பேர். பாருங்க, இடை விடாமல் நாம் ஜெபிக்க வேண்டும். மூன்றாவது காரியம் பாருங்க, எல்லாவற்றிலேயும் சோத்திரம் செய்யுங்கள். முதல்ல எப்போது சந்தோஷமா இருக்கணும், ரெண்டாவது இடைவிடாமல் ஜெபிக்கணும், மூணாவது எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம். உட்கார்ந்தா என்ன சொல்லணும்? ஸ்தோத்திரம். எழுந்தா என்ன சொல்லணும்? ஸ்தோத்திரம். என்ன செய்தாலும் என்ன செய்யணுமா? எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம். பவுல் இந்த தெசலோனிக்கே சபைக்கு சொல்லுகிறதான ஆலோசனை என்கிற தலைப்பில நாம் தொடர்ந்து மூன்று காரியங்களை பார்த்திருக்கிறோம். எப்போதும் சந்தோஷமா இருங்க, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்க. இதுல பத்தொன்பதாவது வசனம் பாருங்க, ஆவியை அவிழ்த்து போடாதிருங்கள். ஹலோ, உங்க ஆவியை எப்படி விட்டு இருக்கிறீங்களா? தண்ணி தெளிச்சு விட்டா ஆடு மாதிரி. அந்த ஆடு என்ன பண்ணும்? அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டே இருக்கும். அது யாரும் கேட்க மாட்டாங்க. என்னன்னா அது என்ன பண்ணப்பட்டிருக்கிறது? தண்ணி ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் லேட்டு.
ஐம்பத்தி ரெண்டு வாரமும் லேட்டா வரவங்கள என்ன எப்படி நான் கேட்க முடியும், ஏங்க லேட்டா வந்தீங்கன்னு? என்னதான் விசாரிச்சாலும் அவங்க வாயில வர்றது பொய் தான். பொய். இங்க போயிட்டோம் பாஸ்டர், அங்க போயிட்டோம் பாஸ்டர், வந்துடுவோம் பாஸ்டர், பண்ணிடலாம் பாஸ்டர், செஞ்சிடலாம் பாஸ்டர், கடைசி வரைக்கும் ஒன்றும் வராது. பவுல் இந்த தெசலோனிக்கே சபைக்கு சொல்றார், உங்கள் ஆவியை அவிழ்த்து போடாதிருங்கள். அடுத்து பாருங்க இருபதாவது வசனம், தீர்க்க தரிசனங்களை அற்பமாய் எண்ணாதிருங்கள். தீர்க்க தரிசனத்தை என்ன செய்யக்கூடாதா? அற்பமாய் எண்ணக்கூடாது. என்ன பண்ணணும்னா தீர்க்க தரிசனத்தை வாஞ்சிக்கணும். ஆமென். பவுல் தெசலோனிக்கே சபைக்கு சொல்றாரு, நீங்க தீர்க்க தரிசனத்தை அற்பமா என்ன பண்ணாதீங்க, எண்ணாதீங்க. தீர்க்க தரிசனத்தை வாஞ்சிங்க. ஒவ்வொரு நாளும் கேளுங்க, ஆண்டவரே என் வாழ்க்கையை குறித்து திட்டமும் தீர்க்கமுமாய் நீர் எனக்கு வெளிப்படுத்தும் என்று கேளுங்க. மத்தவங்களை எதிர்பார்த்துன்னு உட்காந்துட்டு இருக்க கூடாது. ஏஞ்சல் டிவி வைக்கலாமா, பிளஸ்ஸிங் டிவி வைக்கலாமா, அங்கிருந்து ஏதாச்சும் சொல்லுவாங்களா? நிறைய பேர் ஜோசியம் பார்க்குற மாதிரி பார்க்கறது. இங்க போனா அவர் நமக்கு ஏதாச்சும் வெளிப்பாடு சொல்லுவாரா, இவர் நமக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுவாரா? நீங்க உட்கார்ந்து தேவ சமூகத்திலே ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே என் வாழ்க்கை என்னவாகும், என் குடும்பத்தை குறித்து எனக்கு வெளிப்படுத்துங்க, சபையை குறித்து வெளிப்படுத்துங்க, தேசத்தை குறித்து வெளிப்படுத்துங்க. ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனம் வரத்தை நிச்சயம் தருவார். ஆமென். தீர்க்க தரிசனங்களை அற்பமா எண்ணக்கூடாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து நீங்க கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அவர் வெளிப்படுவார். ஆமென். உங்க எதிர்காலத்தை காண்பிக்கிற தெய்வம் இயேசு மட்டும்தான். ஆமென். நீங்க கேட்கும் போது உங்க வாழ்க்கையை குறித்தும் உங்க எதிர்காலத்தை குறித்தும் உங்க எதிர்கால திட்டத்தை குறித்தும் அவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். இப்போ தீர்க்க தரிசனத்தை நம்ம அற்பமா எண்ணக்கூடாது. அடுத்து இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிங்க. எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். இந்த உலகத்துல எல்லாமே இருக்கு, அதை சோதித்து பார்த்து நல்லதை மட்டும் என்ன பண்ணுமா, எடுத்து கொள்ள வேண்டும். நம்ம இந்த உலகத்துல நிறைய இருக்குது, நிறைய கெட்டது இருக்குது. சர்க்கரை கொஞ்சம் தான் போட்டு சாப்பிடணும். ஒவ்வொரு டைமும் டீ கிளாஸ் எவ்வளோ பெருசு இருக்குதோ அவ்வளோத்தையும் போட்டு சாப்பிட்டா என்ன ஆகும்? சுகர் வர வேண்டியது தான். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமோ நஞ்சு. எல்லாத்தையும் சோதித்து அறிந்து என்ன பண்ணுங்க, நலமானதை பிடித்து கொள்ளுங்க. எல்லாரும் கிறிஸ்தவங்க தான், ஆனா எத்தனை பேர் நலமானதை பிடித்து கொள்றாங்க? உனக்குள்ள என்ன ஆவி இருக்குதுன்னா ஆண்டவருக்குரிய ஆவி இல்லை, நீ பகுத்தறியல. யாரு? நான் ஒரு கிறிஸ்தவன், எனக்குள்ளே தேவ ஆவி இருக்கிறது, என்ன பார்க்கிறவன் கிறிஸ்துவை பார்க்கிறான் என்ற சிந்தை நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கணும். ஆமென்.
அல்லேலூயா. நீங்க ரோட்ல நடக்கும்போது நலமானது உங்களிடத்துல இருக்குதான்னு ஜனங்க பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்களை பத்தி தப்பா பேசுவாங்க. நீங்க என்னெல்லாம் பண்ணீங்களோ எல்லாத்தையும் பேசுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா ஆண்டவருடைய நாமம் அங்க தூஷிக்கப்படும். இப்போ வசனம் சொல்லுகிறது, எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை நாம் பிடித்து கொள்ள வேண்டுமாம். நமக்குள்ள ஒரு உணர்வு வந்த பிறகு இது தவறு, நான் இதை செய்திருக்க கூடாது என்ற ஒரு எண்ணம் வந்த உடனே நாம் அதிலிருந்து மாறி வந்துடணும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. bible வாங்கி கொடுக்குறாங்களோ இல்லையோ, பிள்ளைங்களுக்கு போன் வாங்கி கொடுத்துட்றாங்க. சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருக்கிட்டையும் என்ன இருக்குது? நலமானதை அவர்கள் பிடித்து கொள்ள வேண்டுமானால் சின்ன வயசுலேயே அவங்க கையில என்ன வாங்கி கொடுத்துடணும்? bible. ஐநூறு ரூபாய் பாஸ்டர், உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு ஒரு லட்ச ரூபாய் கேட்குறான் டாக்டர். அவங்ககிட்ட சொல்லுவீங்களா, பாஸ்டர் சின்ன குழந்தை டாக்டர் ஒரு லட்ச ரூபாய் கேட்குறீங்க, அதெல்லாம் பண்ண முடியாது சொல்லுவீங்களா? அப்ப ஏன் உங்க பிள்ளைகளுக்கு ஒரு bible வாங்கி கொடுக்க முடியல உங்களால? ஏன்னா அது உங்களுக்கு தோணலை. நலமானதை இந்த சின்ன வயசுலயே உங்க பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கலன்னா வேற எப்பவும் கற்றுக் கொடுக்க முடியாது. இப்பவே உங்க பிள்ளைகளுக்குள்ள சத்தியத்தை ஊட்டி வளர்க்கலைன்னா, அவங்களுக்குள்ள சத்தியம் இல்லைன்னா என்ன சொல்லி புரிய வைக்க முடியும்? நான் நானே வந்து பேசுறேன்னு வைங்களேன், உங்க பையனும் உங்க பொண்ணும் என்ன நம்ம பேசுவாங்க உள்ள, அப்பா நம்மளை நிக்க வச்சுக்கிறாரு, அம்மா நம்மளை நிக்க வச்சுக்கிறோம், நம்ம பாட்டுன்னு என்ன பண்ணலாம், அவங்கள மாதிரியே கையை கட்டுன்னு கொஞ்ச நேரம் கதை கேட்குற மாதிரி கேட்டு போகலாம். சுபாவத்துல ஒரு மாற்றம் வராது, ஜீவியத்துல ஒரு மாற்றம் வராது. இங்க இந்த மாதிரி நடந்துக்கோ, இங்க இந்த மாதிரி பேசு, இங்க இந்த மாதிரி ஆடை அணிஞ்சு கொண்டு போ அப்படின்னு சகல விதமான நல்லொழுக்கத்திலும் பரிசுத்த ஆவியானவர் நம்மளை கண்டித்து என்ன பண்ணுவாரு? நடத்துவார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. தொடர்ந்து பாருங்க, கடைசியா பொல்லாங்கானதாய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாத்தையும் விட்டு நம்ம விலகணுமா? ஆமென். எதெல்லாம் தப்புன்னு தெரியுதோ, உங்க மனசாட்சிக்கு எது தப்புன்னு தெரியுதோ உடனே அதை விட்டு விலகிடுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பைபிளை படிச்சோம்னா bible நமக்கு கற்றுத்தரும். நம்ம வேலை நீங்க bible படிப்பீங்கன்னா கண்டிப்பா வசனம் என்ன பண்ணும், நம்மோட பேசும். இது தப்பு, இப்படி செய்யக்கூடாது, இப்படி பேசக்கூடாது, இப்படி நடந்துக்க கூடாது அப்படின்னு இந்த வேதம் நமக்கு என்ன பண்ணும், சொல்லித்தரும், நமக்கு போதிக்கும். ஆகையினால இந்த வேதம் சொல்லுகிறபடி ஏழு காரியம் இன்னைக்கு நாம் பார்த்தோம். என்னென்ன ஒரு ஒரு ரவுண்ட் வந்துடலாமா? ஃபர்ஸ்ட்ல இருந்து, எப்போதும் சந்தோஷமா இருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், ஆவியை அவித்துப்போடாதிருங்கள், தீர்க்க தரிசனங்களை அற்பமாய் எண்ணாதிருங்கள், எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள், பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். அல்லேலூயா, ஆண்டவருடைய வசனம் நமக்கு இந்த நாளிலே பவுல் தெசலோனிக்கே சபைக்கு கொடுத்த ஒரு ஆலோசனையை இன்றைக்கு நாமும் கேட்கும்படியாய் ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். ஆமென். இதை ஏற்றுக்கொண்டு நாம் இதன்படி செய்வோமானால் நிச்சயம் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். தொடர்ந்து நிறைய இருக்கு, இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்குது. நீங்க வீட்டுல போயிட்டு நிதானமாய் இந்த தெசலோனிக்கேயர் ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரத்தை நீங்க முழுமையாய் நீங்கள் வாசிக்கும் போது ஒரு நல்ல ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கும். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.